அ.தி.மு.க.,வில் 10 பேருக்கு துணை பொதுச் செயலாளர் பதவி தர திட்டமிடப்பட்டுள்ளதாக கார்டன் வட்டாரங்களில் கூறப்படுகிறது. அ.தி.மு.க. செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தில் எதிர்ப்பு இன்றி சசிகலாவை பொதுச் செயலாளராக தேர்வு செய்ய அவரது குடும்பத்தினர் தீவிர ஆலோசனை நடத்தி வருகின்றனர். எதிர்ப்புகளை சமாளிக்க 10 பேருக்கு துணை பொதுச் செயலர் பதவிகளை உருவாக்க சசிகலா முடிவு செய்துள்ளார். இது குறித்து கட்சி நிர்வாகிகள் கூறுகையில், சசிகலா பொதுச் செயலாளராக எதிர்ப்பு அதிகரித்து வருகிறது என்றும், அதனால் பொதுக்குழு கூட்டத்திற்கு அவர் வரமாட்டார், சசிகலா பொதுச் செயலராக வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றி அவரிடம் வழங்குவது என ஆலோசிக்கப்பட்டுள்ளது என்றும் கூறியுள்ளனர். மேலும் 10 துணை பொதுச் செயலாளர் பதவிகளை உருவாக்கி செல்வாக்குள்ள முக்கிய ஜாதியினருக்கு தரப்பட உள்ளது என்றும், இதனால் எதிர்ப்பு குறையும் என்று வியூகம் வகுப்பதாகவும் கார்டன் வட்டாரங்களில் பேசப்படுகிறது.